அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார், KPY Bala வந்து இப்போ Gandhi Kannadi படம் நடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா இவர் மேல நிறைய விமர்சனங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு சார். இவர் நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு, நம்மளால சோசியல் மீடியால பார்க்க முடியுது. பட் இப்போ என்னன்னா, இவர் 10 இவருக்கு வந்தா அதுல ஒரு பங்கு தான் இவர் செலவு பண்றாரு. இவர் ஒரு பெரிய நடிகர், இவர் யாரும் நம்பாதீங்கன்னு சிலர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் உண்மையாவே மக்களுக்கு நல்லது பண்றாரா இல்ல நடிக்கிறாரா அப்படின்றது எது சார் உண்மை?
இப்போ ஒரு நடிகரா இருக்கணும்னு சொல்றீங்க, அப்புறம் பெரிய நடிகர்னு சொல்றீங்க, அப்புறம் இது சரி வராதுன்னா இது நீங்க பார்க்கிறவங்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தது. முதல் விஷயம் என்னன்னா, நீங்க தெரிஞ்சுக்கணும், இங்க ரெண்டு சமூக பணி அப்படின்றது அது ஒரு பெரிய கடல் மாதிரி. அது அந்த சமூக பணியில யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் சேவை செய்யலாம், யார் வேணாலும் உதவலாம். அது எல்லாருக்குமான பொதுவான ஒரு தளம். ஆனா அதை சரிவரே செய்யறதுன்றது வந்து சமூக அக்கறையாளர்களும் சமூக ஆர்வலர்களும் ஒரு தொண்டு நிறுவனம் வச்சு நடத்துறவங்களோட கடமை மாதிரி. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு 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 இடம் வைக்கிறோம், ஒரு உணவுகள் கொடுக்குறோம்னு வச்சுப்போமே. ஒரு உணவு கொடுக்குறோம் அப்படின்னா வரோம், சாப்பாடு ஒரு 4 பேருக்கு ஒரு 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 பெரிய ஒரு இது டேபிள் மாதிரி போட்டு ஒரு அண்டா ஃபுல்லா ஒரு 50 பேருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து தட்டை எடுத்து வந்து கொடுத்து போற வரவங்களாம் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தா அது யார் வேணாலும் பண்றது.
ம், ம், ம்.
பணம் இருக்கிறவங்க சமைக்க முடியறவங்க பண்றது. இதே ஒரு உண்மையிலேயே சோசியலுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஒரு தொண்டு நிறுவனமாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தா அவங்க அப்படி தரமாட்டாங்க. அந்த 50 சாப்பாடை வீட்டுல வச்சே பேக் பண்ணிடுவாங்க. பேக் பண்ணிட்டு அதே சாப்பாடை ரோட்ல போற எல்லாருக்கும் கொடுக்காம நடந்தே வர முடியாத வயதானவர்களுக்கும் ஏழைகளுக்கும் தொழுநோயால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் தேடி தேடி போய் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. இது ஒரு அரை மணி நேரத்துல சாப்பாடு காலியாகுதுன்னா அது 3 மணி நேரம் ஆனாலும் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாது.
ம்.
ரெண்டாவது, கொடுத்த சாப்பாட்டோட அந்த கவர் இருக்கு இல்லையா, அந்த பைகள் இருக்குல்ல, அந்த குப்பைகளையும் அவங்களே அகற்றிடுவாங்க.
ம், ம், ம்.
இதுதான் சேவைகளுக்கும் பொழுதுபோக்குகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமா பாக்குறோம். ஆனா இனிஷியலா உள்ள வரக்கூடிய எல்லாருமே இந்த ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சருக்குள்ள வர முடியாது, யாருமே வர முடியாது. ஏன்னா என்னோட மன சந்தோஷத்திற்காக எனக்கு பிடிச்சது செய்யணும்னு நான் செய்யும் போது அது வேண்டாம். நாங்களும் எதிர்பார்க்கறது அதுதான். ஏதோ ஒரு வகையில இப்ப நீங்க ஒரு வழியில வர்றீங்க, நான் ஒரு வழியில வரேன், இன்னொருத்தர் ஒரு வழியில வர்றாரு, 3 பேரும் ஒவ்வொரு வழியில பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே அங்க இருக்கிறவங்களுக்கு தான் பெனிஃபிட் ஆகி போய் சேரணும்னா இது அவங்களுக்கு சேர்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் எங்களுக்கா இருக்கும்.
ம்.
அப்ப எதனாலதான் எங்களுக்கான மீடியா வெளிச்சங்களும் இதுவும் வந்து ஒரு இடத்துல கிடைக்கவே கிடைக்காது, அது ஒரு ப்ராக்ரஸ் இருக்கவே இருக்காது. ஆனா எங்களால பண்ண முடியாத ஒண்ணுத்தை இன்னொருத்தரால பண்ண முடியுது. இப்ப நான் 1000 பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த 1000 பேருக்கு உதவி பண்றதை என்னால ப்ரொஜெக்ட் பண்ண முடியல, ப்ரொஜெக்ஷனும் எனக்கு தெரியாது, நான் அடுத்த 1000 பேரை நோக்கி போயிட்டே இருப்பேன்.
ம்.
ஆனா இவர் ஒருத்தருக்கு பண்ணா கூட அது 1,00,000 பேருக்கு ப்ரொஜெக்ஷன் பண்ண முடியுது. அந்த 1,00,000 பேர்ல ஒரு 100 பேராவது சோசியல் சர்வீஸ்க்குள்ள இன்வால்வ் பண்ண விட முடியுதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் நான் நினைப்பேன்.
ம். சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இப்ப நீங்க 1000 பேருக்கு பண்றீங்க, ஆனா அது யாருக்கும் தெரியுறது கிடையாது.
ஸோ அப்படி இந்த வித்தியாசங்கள் பாக்குறேன்.
பட் இங்க இவர் ஒருத்தருக்கு தான் பண்றாரு, ஆனா அது ஊருக்கே தெரியுது. எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார், ரொம்ப நாளாவே இருக்கு. அது என்னன்னா, உதவி பண்றவங்க ஒரு இது கூட சொல்லுவாங்களே சார், இடது கைக்கு தெரிகிறது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு.
கொடுக்கறது வலது கைக்கு தெரியும்,
அந்த மாதிரி ஹெல்ப் பண்றது வச்சுக்கலாம், வாட்டெவர் ஏதோ ஒரு கை.
வலது கை கொடுக்கறது இடது கைக்கு, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு கைக்கு தெரியக்கூடாது, நீ என்ன செய்யறன்னு உனக்கே தெரியக்கூடாது அப்படின்றதுதான்.
அஃப்கோர்ஸ் சார், அதுதான் அந்த பழமொழி. அப்படின்ற மாதிரி உதவி பண்ணா அது தெரியாம பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, Bala உட்பட எல்லாமே வெட்ட வெளிச்சமா பண்றாங்களே சார். லாரன்ஸ் மாஸ்டரா இருக்கட்டும், பாலாவா இருக்கட்டும். ஆனா எல்லாருமே இவங்களை மெச்சுறாங்க. சின்ன நடிகர் இவ்வளவு ஹெல்ப் பண்றாரு பாத்தீங்களா, நீங்களா என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்விதான். அதாவது பொதுவாகவே சமூக பயணம்ன்றது, அதாவது உதவிகள்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த உதவிகள் இருக்கிறது எப்படின்னா, ஒரு வலியவன் இருக்கிறான், அதாவது எப்படி இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இல்லாத ஒருத்தவன் இருக்கிறான்ப்பா, இருக்கிறவன் ஒருத்தவன் இருக்கிறான். இருக்கிற ஒருத்தவன் இல்லாதவனுக்கு கொடுக்கறதையே பெருசா பேசிக்கிட்டான் அப்படின்னா இருக்கிறவன் கொடுக்கறதே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவோம். இதுதான் அதோட இதுவே.
ம் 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 ம்
அதாவது நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னா கனிமொழி அவர்களுக்கு நான் உதவி பண்றேன்றதை நான் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணி கனிமொழியோட விஷயத்தை டீக்ரேட் பண்ணி என்னைய அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா அது ரொம்ப கேவலமான செயல். அது யாருமே செய்யக்கூடாது. அதுக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க. நீ இப்போ உன் மனசார என்ன தோணுதோ செய் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஒரு காலத்துல 10 மனுஷங்க வாழ்ந்தாங்கன்னா அதுல 3 பேர் அப்படிதான் இருந்தாங்களே.
ம்.
இன்னைக்கு 1000 பேர் வாழ்க்கையில கூட ஒருத்தர் கூட அப்படி இல்லை.
இல்ல.
அப்படி நீங்க லட்சம் கோடின்னு நீங்க பாத்தீங்கன்னா 1% மக்கள் கூட உண்மையாவே எல்லாரும் வாழணும்னு நினைக்கிற எண்ணத்தோட இல்லை, நான் மட்டும் தான் வாழணுன்ற எண்ணத்தோட இருக்காங்க. அப்ப இந்த எல்லாரும் வாழணுன்ற எண்ணம் உருவாகணும் அப்படின்னா அதற்குள்ள நிறைய பேர் வரணும். அப்படி வரணும்னா அப்ப அவங்க எல்லாருமே இந்த மாதிரி சமூக பயணங்கள் நடக்கக்கூடிய, சமூக சேவைகள் நடக்கக்கூடிய இடத்துல சேரணும். அதற்கான தலைமை இப்ப கிடையாது. இந்த சமூகத்துல அந்த தளம் சுத்தமா கிடையாது. அதிகபட்சம் ப்ரொடெக்ட் பண்றதுக்கான தளங்கள் தான் அதிகமா வச்சிருக்குமே தவிர வேற எதுக்குமே நமக்கு கிடையாது. அப்ப இந்த இடத்தை தான் Bala மாதிரி ஆட்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விழிப்புணர்வுகளை உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைம்ல நீங்க இடது கை என்ன வலது கை என்ன எல்லா கைக்குமே தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனா ஏதோ ஒரு கையில இதை பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு மனுஷன் நானும் இந்த மாதிரி ஒண்ணு பண்ணா, இன்னும் ஓப்பனா சொல்லிட்டோம், நான் பச்சையா சொல்றேன், ஒரு காரணத்திற்காக தான் உள்ள வந்திருக்காங்கன்னு வச்சுப்போமே, ஆனா அதனால யாரோ ஒருத்தவன் சாப்பிட்றானா இருந்துட்டு போட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி என்னோட பார்வை, எல்லாரோட பார்வை அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அதை இன்னும் ஆர்கனைஸ்டா பண்ணா KPY Bala மாதிரி ஒரு மனிதர் சிறந்து விளங்குறதுல வேற யாராலையும் தவிர்க்கவும் முடியாது. அந்த ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சருக்குள்ள மாறணும்.
ம்.
அது அடாப்ஷன்றது அது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, இப்ப நீங்க எக்காரணத்துக்கு கொண்டு நீங்க எவ்வளவு பேரை நீங்க இந்த எடுத்துட்டு வந்தாலும் அகரமோடையும் சூர்யா அவர்களோடையும் இதை ஒப்பிட முடியாது.
முடியாது.
ஏன்னா it's organised structure.
வந்தோம், பண்ணோம், செஞ்சோம், போனோம்னு கிடையவே கிடையாது. ஒண்ணு செய்யறது இல்லாம அவங்க நல்லபடியா வந்து அவங்க அடுத்த லெவலுக்கு போய் அவங்களா ஜெயிச்சு அவங்களே அவங்கள பாத்துக்கிற வரைக்கும் அவங்களோட பயணிக்கிறது இருக்குல்ல, அதுவும் போற போக்குல செய்யறதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஆனா இந்த உலகத்துல ரெண்டுமே தேவைப்படுது. ஆர்கனைஸ்டா பண்றவங்களும் தேவைப்படுது, இந்த பக்கமும் தேவைப்படுது.
சார், இப்ப நீங்க சமூக செயற்பாட்டாளரா இருந்திருக்கீங்க. உதவி தேவை அப்படின்னும் போது பல மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. உங்களை இந்த மாதிரி செலிபிரிட்டிஸோ இல்ல Bala உட்பட சிலரோ அப்ரோச் பண்ணியிருக்காங்களா, வந்து பேசியிருக்காங்க?
நம்ம கூட நிறைய இப்ப நீங்க இன்னைக்கு தமிழ் திரையுலகத்துல நீங்க அதை இதெல்லாம் விட்டுருங்க, தமிழ் திரையுலகத்துல இருக்கக்கூடிய பல பேர் வந்து சமூக பணி பண்ணணும்னா நம்மளோட தான் சேர்ந்து பயணிக்கிறாங்க. நம்மளுடைய அமைப்புல ஒரு 11,000 வாலண்டியர்ஸ் இருக்காங்க. 2300 NGOs நம்ம ஹேண்டில் பண்றோம். தமிழ்நாடு வாலண்டியர்ஸ் தான் தமிழ்நாடோட அனைத்து டிசாஸ்டர் பாக்குறது, அப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கான சர்வீசஸ் பார்க்கறது, அப்புறம் எஜுகேஷன் ரெலவெண்ட்டாக பார்க்கறது, ட்ரைபல் வெல்ஃபேர் பார்க்கறது, பிளட் டொனேஷன் பார்க்கறது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு பதிவு ஒரு 23 முக்கிய அம்சங்கள் சார்ந்து இருக்கு. அதுல யார் என்னையே அவங்கள ட்ரைனிங் இப்ப எப்படி நீங்க ஒரு நடிகர் ஆகணும்னா சும்மா இப்ப நீங்க இந்த வாட்டர் மெலான் ஸ்டார் மாதிரி அடே நான் நடிகைங்க அப்படின்னு சொல்லிக்காம ஒரு பயிற்சி பட்டறைக்கு போய் தன்னை தயார்படுத்தி தன்னை நடிகராக மெருகேற்றி அதற்கப்புறம் நடிகராக ஜொலிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கும் நார்மலா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். இப்ப சோசியல் ஆக்டிவிஸ்டா ஆகுறதுக்கும் பயிற்சிகள் இருக்கா?
நிறைய பயிற்சிகள் இருக்கு, நிறைய அனுபவங்கள் இருக்கு.
ம்.
பயிற்சிகளை விட அனுபவங்கள் இருக்கு. இப்ப நீங்க என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த கோவிட்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டை சொல்றேன். நிறைய பேர் வந்து எங்களுக்கு கால் பண்ணுவாங்க, ஐயா பசிக்குதுயா, எங்களால முடியலையா, வீட்டுல குழந்தை இருக்கு, சோறு இல்லை, கோவிட்னால வாங்க முடியல அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன், அரிசி பருப்பு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு நான் போவேன். போனேன் அப்படின்னா இப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இப்ப நீங்க போறீங்க என்ன பண்ணுவீங்க, கொடுத்து ஒரு போட்டோ எடுப்பீங்களா, அடுத்து ஒரு இது சொல்லுவீங்களா, பண்ணிட்டு ஒரு லிஸ்ட் எடுப்பீங்களா, வந்துருவீங்க.
ம். எல்லாரும் பண்றது தானே சார்.
ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன். போன உடனே இறக்கிட்டு, அம்மா உங்க வீட்டுக்குள்ள வரலாமா, ஒரு வாய் தண்ணி வேணும்னு கேட்பேன். நான் தண்ணி வேணும்னான்னு கேட்பேன். உடனே எடுத்துட்டு வரணும், ஏன் வீட்டுக்குள்ள வந்தா தரமாட்டீங்களா அப்படின்னு கேட்பேன். வீட்டுக்குள்ள போயிடுவேன். போனதுக்கு அப்புறமா அவங்களோட பேசுவேன். அப்படியே பேசிக்கிட்டு, இதுதான் உங்களோட ஹாலாமா, இங்கதான் நீங்க தங்குறீங்களா, பசங்க என்ன பண்றாங்க, அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே கிச்சன் போயிடுவேன். கிச்சன் போகும்போது அப்படியே நோட் பண்ணுவேன், அவங்க வீட்டுல என்னென்னலாம் பொருள் இருக்குன்றதை பார்ப்பேன். காலையில என்ன சொல்லியிருப்பாங்க, ஐயா ஒரு அரிசி கூட ஒரு படி இல்லவே இல்லை, வீட்டுல கஷ்டத்துல பட்டேன், ஆனா எங்ககிட்ட வந்து நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா நாங்க 2 வேளை பட்னியா இருந்தோம், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னுவாங்க.
இல்ல.
நான் அப்படியே போயிட்டு பார்க்கும்போது கிச்சன்ல இருக்கும். ஒரே வந்தா சொல்லுவேன், வெளியில வருவேன். வெளியில வந்ததுக்கு அப்புறமா, அம்மா இது உங்களுக்கான வாங்கிட்டு வந்த பொருள் தான், இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்கணும்னு வச்சிருக்கிறாரு, இது உங்களுக்கு தான் கொடுக்க போறேன், வச்சுக்கோங்க. ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளே ஒரு 2-3 நாளைக்கு வரும், நீங்க பசின்னு சொல்லி ஒரு பொய் சொல்லி கேட்டீங்களா, அது ரொம்ப பெரிய தப்பு, இனிமே தயவு செய்து அந்த தப்பை பண்ணாதீங்க. இன்னொன்னு, உண்மையிலேயே 2 வேளை சாப்பிடாம பட்னியே எத்தனையோ குடும்பம் இருக்குமா, அந்த உணவு தான் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு கொடுத்துட்டு வந்துடும். உடனே அவங்களே என்னை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஐயா மன்னிச்சிருங்க தப்பு பண்ணிட்டேன் அப்படின்வாங்க. நிறைய பேர் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்து 10ல 8 7 பேர் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, தப்பு பண்ணிட்டுருவாங்க. நான் சொல்லுவேன், தப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது எல்லாரும் பண்றதுதான், அது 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 புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பெரிய விஷயம் தான் அப்படின்னா. இல்லைங்க இப்போ என்கிட்ட இது இருக்கு, நீங்க இதை எடுத்துட்டு போயிடுங்க, இல்லாதவங்க யாருக்காவது கொடுத்துருங்க, நான் அடுத்த வாட்டி இல்லைன்னா நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்வாங்க. நான் சொல்லுவேன், உங்க பொருளே ஒரு 2-3 நாள் வருமா, 3 நாள் கழிச்சு நான் ஃபாலோ பண்றேன், இல்லைன்னா சொல்லுங்க நான் திருப்பி வாங்கிட்டு தரேன் அப்படின்னா. சரிங்க அப்படின்வாங்க. நான் சொல்லுவேன், இவன் திருப்பி இந்த பொருளை எடுத்துட்டு போனா எனக்கு கஷ்டம், உங்களுக்கு தெரிஞ்சு உங்க ஊர்லயே யாராவது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்கன்னு அவங்களே போய் உண்மையான கஷ்டப்படுறவங்களை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. உடனே அந்த பொருள் அந்த வீட்டுக்கு போய் சேரும். அவங்க என் வாலண்டியர் ஆயிடுவாங்க. நான் ஒரு 3 நாள் கழிச்சு ஃபாலோ பண்ணுவேன். அம்மா உங்களுக்கு அரிசி அன்னைக்கு பார்த்தபோது இருந்துச்சு, 3 நாள் காலியா இருக்குமே, என்ன ஆச்சுன்னா, இல்லைங்க ரேஷன் ஷாப்ல இருந்து இப்போ அரிசி வந்துச்சு, எனக்கு அது ஒரு 10 நாள் ஓடும், பிரச்சனை இல்லை அப்படின்வாங்க. நான் ஜெயிக்கிறதே பொருட்கள் கொடுக்கறதுல இல்ல, அந்த மனுஷங்களோட மனசை மாத்தி அவர்களையே அவர்களுடைய வாழ்க்கையில பயணிக்க வைக்கிறது தான்.
ம்.
இன்னைக்கு கூட ஒரு அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். பெருங்குளத்தூர்ல ஒரு அம்மா 2019வது வருஷத்துல கோவிட் வர்றதுக்கு முன்னாடில இருந்து கொஞ்சம் பழக்கம். கோவிட் வந்திருந்தப்ப அவங்க ஹஸ்பண்ட் டிபி எல்லாம் அஃபெக்ட் ஆயிருந்தாங்க. 2 பொம்பளை பசங்க, ரொம்ப மோசமான சூழ்நிலை, வீட்டு வாடகையே கட்ட முடியாத சூழ்நிலை. அவர் வந்து டிபியில ஃபுல்லா அஃபெக்ட் ஆகி 10 நிமிஷத்துக்கு மேல ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லைன்னா அவர் வந்து மூச்சு அதிகமா வாங்கி இறந்து போயிடுவார். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் எப்படி இருக்கும்னு பாருங்க, ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்ப அவங்க ஒய்ஃப் வந்து அவர் கூடவே இருக்கணும். அப்ப வேலைக்கு போக முடியாது. அப்ப யார் சம்பாதிப்பா? பணம் கிடையாது. நல்லா வாழ்ந்து நல்லா சம்பாதிச்சு திருப்பூர்ல வேலை பார்த்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு சென்னைக்கு வந்து செட்டில் ஆகி எல்லாத்தையும் வித்துட்டு இங்க வந்து இப்ப இவர் ஹாஸ்பிட்டல்லே கடைசியா ஒரு சின்ன ஒரு டொக்கு வீட்டுல ஒரு 2000 3000 ரூபாய் இதுல அவங்க வாழ்றாங்க. இவங்களுக்கு கோவிடும் வேற வருது, இந்த பிரச்சனை, இவ்வளவு விஷயம். அப்ப என்கிட்ட அந்த கேசஸ் வரும்போது நான் போய் பார்த்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி அப்புறம் அவர் மருத்துவ சிகிச்சை கொடுத்து 1.5 வருஷம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஹாஸ்பிட்டலை வச்சு பார்த்து 10 நிமிஷம் முடியாதவரை 1 மணி நேரம் கூட இல்லாம அவர் இருக்கிற மாதிரி அவரை நான் மாத்துவேன். மாத்தி அவர் ரெஸ்ட் ரூம்க்குலாம் அவர் சொன்னார், முதல் முறை மாஸ்க் இல்லாம பாத்ரூம்குள்ள போய் உட்கார வாழ்க்கை நீங்க கொடுத்துருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. உங்களோட கல்யாணம், அவர் வந்து டைலரா இருந்தாரு. அவர் சொன்னாரு, சார் இன்னும் கொஞ்சம் நல்லா உட்காந்துட்டேன்னா உங்க கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நான் தான் முதல் முதல்ல ட்ரெஸ் தச்சு உங்களுக்கு கொடுக்கணும், அதான் நீங்க போடணும் அப்படின்னாரு. நான் அன்பார்ச்சுனேட்லி 2021ல வந்து அவர் இறந்துட்டார்.
ம்.
செப்டம்பர் 6ஆம் தேதி இறந்து போயிட்டாரு. இறந்தப்ப அவங்க அப்படியே தனியாயிட்டாங்க. உங்ககிட்ட ஒத்த ரூபாய் காசு கிடையாது. நான் அவங்கள வேலைக்கு போகாதீங்கன்னு நான் பார்த்துக்கிட்டேன்ல, அவங்க ஃபேமிலியை நாங்கள் அடாப்ட் பண்ணிட்டோம். ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்தது. அப்போ நாங்கள் முடிவு பண்ணோம். நான் அதுக்கப்புறம் சொன்னேன், இனிமே அவர் மறைஞ்சிட்டாரு, இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தை பார்க்க வேண்டிய நிலைமை, யாரையும் நீங்கள் எதிர்பார்த்து நிற்காதீங்க, நீங்கள் என்ன வேலை பண்ணணும், பசங்களை படிக்க வைக்கிறது அரசு பள்ளியில் இருக்குது, அதை தாண்டி என்ன சப்போர்ட் பண்ணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சு.
ம்.
இன்னைக்கு அந்த 2 பிள்ளைங்க, ஒரு பெண்ணு வந்து செகண்ட் இயர் காலேஜ் வந்து பிரின்ஸ் காலேஜில் வந்து படிச்சுட்டு இருக்கு. இன்னொரு பிள்ளை வந்து 12th முடிச்சுட்டு நீட் எக்ஸாமினேஷன் ட்ரை பண்ணி மார்க் சரியா வரல, அதனால வந்து இப்போ வந்து ஐ டாக்டருக்காக படிச்சு அதுக்குள்ள சேருது. 2.25 லட்ச ரூபா ஃபீஸ் வருதுன்றாங்க. எஜுகேஷன் லோன் போடுது, அதுவே கிளைம் ஆகுது, அப்ரூவல் ஆகுது. எஜுகேஷன் லோன்ல போய் அது போய் உள்ள போய் படிக்குது. அவங்க அம்மா இப்போ 2 வீட்டுக்கு வீட்டு வேலை பார்க்குறாங்க, 11,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. பெருசா ஆசைப்படல, இப்படியே வாழ்க்கை வாழ்றாங்க. இதுதான் எங்களோட அச்சீவ்மெண்ட். 5 வருஷம் ஆச்சு.
ம்.
நாளைக்கு வந்தா அவர் இறந்து வந்து 4 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது.
சார், ஆனா நீங்க இப்போ சொல்றீங்கல்ல சார், இவ்ளோ பெரிய ஒரு ப்ராசஸ் நடக்குதுன்றது நீங்க இப்ப சொல்லும்போது தான் தெரியுது. பட் நீங்க ஒரு போட்டோ போட்டோ, ஒரு வீடியோ போட்டோ எதுவுமே வெளிக்காட்டிக்கல அதுல. ஆனா இப்போ சும்மா ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே அதை வீடியோ போட்டு அதை ஒரு பெரிய தியாகம் பண்ண மாதிரி காமிச்சுக்கிறாங்களே சார், இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து ஒரு பிஸ்னஸ், அது ஒரு பிஸ்னஸாக தான் பார்க்குறேன். அது மிகப்பெரிய தவறும் கூட. ஆனால் வந்து அதான் சொல்றேன் இல்லையா, நான் எக்காரணத்துக்கு கொண்டாவது சமூக பணிக்குள்ள வந்து யாரோ ஒருத்தர் நல்லா இருந்தா ஹாப்பின்னு நினைக்கிறேன். ஆனால் அதையே பிஸ்னஸாக மாத்திட்டீங்கன்னா, அதாவது இன்னொருத்தர் வறுமையில இருக்கக்கூடியதை உங்களுடைய மிகப்பெரிய ஒரு உங்களுடைய ரீச்சபிலிட்டிக்காகவும் உங்களுக்கான வாழ்க்கைக்காகவும் மாத்திட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப பெரிய தவறானதா இருக்கும். நான் அந்த மாதிரி நிறைய அனுபவிச்சிருக்கேன். இப்ப நான் ஒரு இன்ஃபுளுசர் கூப்பிட்டு கேட்டாரு, நாங்க ஏதாவது பண்ணணும்னாரு. நாங்க மொத்தம் தமிழ்நாட்டுல ஒரு 480 வில்லேஜை தத்தெடுத்து வச்சிருக்கோம். ஒரு 140 ட்ரைபல் வில்லேஜை தத்தெடுத்து வச்சிருக்கோம். தினமும் ஒரு வேளை சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம். ஃப்ரீயா டியூஷன் சென்டர் 150 இடத்துல ஃப்ரீ டியூஷன் சென்டர் நடக்குது. பெரம்பலூர் பகுதியில வந்து சாய் கிருஷ்ணன் நம்ம டீம் மூலியமா வந்து 234 முதியோர்கள்ல வீட்டுல யாருமே இல்லாம தனியா வாழ்வாங்கல்ல, அவங்க எதுவும் எங்கேயும் போயிடக்கூடாது, எதுவும் பண்ண முடியாது, சமைக்க கூட முடியாத இருக்கவங்களுக்கு டெய்லியும் சமைச்சு காலையில மதியானம் நைட்டு 3 வேளை சாப்பாடு போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த மாதிரி எங்களோட பயணங்கள்ல பல வகையில பல விஷயங்கள் இருக்காங்க. ஆனா நாங்க நீங்க சொன்ன மாதிரி நாங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கவே எங்களுக்கு விருப்பம் இல்லாததுக்கு காரணம் என்னன்னா, எந்த ஊடகங்களும் பணம் இல்லாம எங்களை ப்ரொஜெக்ட் பண்ண விரும்பல.
ம்.
அவங்களுக்கான ரீச்சபிலிட்டி இருந்தா தான் எங்களை வந்து எங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. ஒரு வீடியோவுக்கு எங்களுக்கு 500 ரூபாலேருந்து 1000 ரூபாய் கேட்பாங்க. ஒரு பேப்பர்ல போடணும்னா ஒரு 500 ரூபாய் கேட்பாங்க. ஒரு நியூஸ்ல போடணும்னா ஒரு 1000 ரூபாய் கேட்பாங்க. இது சத்தியமான உண்மை. இது எனக்கு தமிழ்நாட்டுல 11,000 வாலண்டியர்ஸ் இருக்காங்க, யாருமே அடையாளம் தெரியாதவங்க. இப்ப நான் சொல்றது எல்லாருமே அடையாளம் தெரியாதவங்க. அப்ப இந்த 11,000 பேருமே தினமும் சம்பளம் சம்பாதிச்சு மாச வருமானமே 15,000 ரூபாய்க்கு மேல தாண்டாதவங்க. அவங்ககிட்ட போய் நீ வந்து 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து பிரபலப்படுத்திக்கின்னா நாங்க என்ன நினைப்போம்னா, அதே 1000 ரூபாய் இருந்ததுன்னா ஒரு 150 பேருக்கு வயிறார சோறு போடலாம்ல அப்படின்னு நாங்க யோசிப்போம்.
ம். ம். ம்.
அரிசி மூட்டையை வாங்கி வச்சோம் அப்படின்னா 10 நாளைக்கு சாப்பாடு சமைச்சு போடலாம்ல அப்படின்னு நினைக்கிற எண்ணம்ன்றதுனால இல்ல. அப்ப இந்த மாதிரியான இன்ஃபுளுயன்சஸா இருக்கக்கூடியவர்கள் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க பண்றது தான் தப்புன்னு சொல்லல. ஆனா உண்மையிலேயே மனசார சமூகத்திற்காக ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி அடையாளம் இல்லாத சமூக சேவர்களோட ஒரு நாள் பயணிங்க. எவ்வளவோ இன்ஃபுளுயன்சஸை பாக்குறேன். செலிபிரிட்டி கூட ஒரு நாள் பயணிக்கிறது, செலிபிரிட்டி கூட ஒரு நாள் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது, செலிபிரிட்டியோட ஒரு நாள் இது பண்றது, எல்லாமே இந்த உலகத்துல பிரபலமானவங்களோடயே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிரபலமா ஆகாத மனிதர்கள் எப்படி உள்ள வருவாங்க? இன்னைக்கு வந்து ஏங்கோன்னு ஒருத்தன் ஒரு டைலாக் விட்டான்றதுக்காக ஒரு டிவி சேனலை வச்சு அவனை பிரபலப்படுத்துறீங்க இல்லையா? ஒருத்தன் வந்து வாட்டர் மெலான் ஸ்டார்னு ஒருத்தனை உருவாக்கியிருக்கீங்க. இதெல்லாம் யார் பண்ணது?
ம்.
என்ன தகுதிகள் இருக்கு, என்ன விஷயங்கள் இருக்கு நீங்க பண்றீங்க? என்ன நன்மைகளை செஞ்சு இந்த உலகத்துக்கு சாதிச்சிட்டாங்க? KPY Bala அவர்கள் கூட இன்னைக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்றாரு. என்ன தெரியுமா, அவரை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா இருக்கு? அவர் வாங்கி வச்ச ஆம்புலன்ஸ் எதுவுமே ஓடலைன்னு இருக்கு.
ஓஹோ!
அந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் எதுவுமே ஓடல, பழைய ஆம்புலன்ஸ் தான் வாங்கி கொடுத்தாரு, அதுல வந்து இப்போ டிரைவரே கிடையாது அந்த ஆம்புலன்ஸ்க்கு, இல்லாதனால ஓடலைன்னு இருக்கு.
அப்ப செய்ற
அப்ரோச் பண்றவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு டீம்ல இருந்து பண்றாங்க, இல்ல இவர் கண்டுபிடிச்சு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் யாருக்கு கொடுக்குறாரு, அது சரியான ரெக்கக்னைஸ்டு டீம் கிட்ட அதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாங்கன்னா அது ப்ராப்பரா வழி நடத்துவாங்க. அதுக்கு ஒரு ஆளை போட்டு அதை ட்ரைன் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணுவாங்க.
ம்.
இப்ப இவர் நல்லது செய்யணும்னு நினைச்சு செஞ்சுட்டாரு, ஆனா அதை மிஸ்யூஸ் பண்றவங்க தப்பா மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
இப்ப அதனால பேர் யாருக்கு போகும்?
பாலாக்கு தான்.
இன்னைக்கு நீங்க வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா ஒரு மேடையில போய் நல்லா பண்ண முடியும்னு இருந்தவர் இன்னைக்கு 5 லட்ச ரூபா கொடுத்தா கூட ஒரு மேடையில வந்து வர்றதுக்கு வந்து டேட்டு கிடைக்காதுன்ற அளவுக்கு பாலாவோட வாழ்க்கை மாறி இருக்குன்னா, அது சமூகத்திற்காக Bala அர்ப்பணித்த நிறைய நல்ல நற்செயல்கள் தான்.
உண்மை, உண்மை.
ஒரு ஜென்ரலைஸ்டு ஆடியன்ஸை பிடிச்சி வச்சிருக்குது தான். அப்ப அந்த ஜென்ரலைஸ்டு ஆடியன்ஸை நீங்க இந்த மாதிரி உருவாக்குறதுக்கு ஒரு ஒரு இப்படி பண்ண முடியும்னா இன்னைக்கு எல்லா சினிமா காரர்களும் இதை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண்ணணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எல்லா விமர்சனங்களும் வைக்கக்கூடிய பாலாவுக்கு முன்னாடி எத்தனையோ சினிமா பிரபலங்கள் வந்தார்கள் போனார்கள். எத்தனை பேர் ஏதாவது ஒன்னாவது செஞ்சிருக்காங்களா?
இல்ல.
விவேக் அவர்களை தவிர வேற யாருமே மனசார செஞ்சது கிடையாது.
சரி.
அவர் எங்களோட பயணிச்சிருக்காரு. அவரு கூட எங்களோட தான் பயணிச்சிருக்காரு. அதிகபட்ச பேர் இன்னைக்கு வரைக்கும். நீங்க இப்ப அறந்தாங்கி நிஷா எடுத்துக்கோங்க. நிஷா வந்து she is a very genuine person. இப்ப ரீசென்ட்லி வந்து she got a call, ஓகேவா? She got a call from one of my volunteer. And the volunteer side இந்த மாதிரி, அக்கா எனக்கு எல்லா செலிபிரிட்டிக்கும் கால் பண்ணேன், எல்லா செலிபிரிட்டிக்கும் கால் பண்ணேன், உதவி பண்ற எல்லா செலிபிரிட்டிக்கும் கால் பண்ணேன், உங்களுக்கும் கூப்பிட்டுருக்கேன், எனக்கு ஒரு உதவி வேணும். என்ன வேணும்பா? கிட்னி வந்து 2 கிட்னியும் பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து அம்மா டோனர் இருக்காங்க, அந்த கிட்னி மாத்தணும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் கண்டுக்க மாட்டாங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணணுன்றாங்க, இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலியமா பணம் வந்து போடுறதுக்கு பண்ணோம், மொத்தமாகவே 500 ரூபா தான் வந்துச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பேசி போட்டிங்கன்னா இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. யாருக்குப்பா, எந்த யாருக்கு வேணும், எந்த குழந்தைக்கு வேணும்னா? வாலண்டியருக்கு தான். எந்த நான் தான் காதுன்னு அந்த பையன் பேசியிருக்கான். அவனுக்கு தேவைன்றதை அவனே பேசுறான். உடனே அவங்க நிஷாக்கா சொல்லியிருக்காங்க, இந்த தகவல் வந்து ஹரிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே வந்து அப்போ வரைக்கும் அவனுக்கு நம்மளை பத்தி நம்ம வாலண்டியர்ல தான் இருந்திருக்கான். அவன் என்னைய கூட அப்ரோச் பண்ண நினைக்கல, அங்க பண்ணணும்னு நினைக்கிறான்.
தெரியல. ம், ம், ம்.
ஏன்னா ஒரு இன்ஃபுளுசஸால என்ன வேணா பண்ண முடியும். உடனே சொன்னாங்க, ஹரி வந்து சரியான தகவல்னு சொல்லிட்டான்னா நான் என்ன வேணா சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு அவங்க பையன் சொல்லியிருக்காங்க. அந்த பையன் உடனே எனக்கு கால் அடிச்சு, இந்த மாதிரி அண்ணன் நான் இந்த மாதிரி அவங்க கிட்ட பேசினேன், உங்ககிட்ட தான் முன்னாடி பேசியிருந்தேன், அவங்க கிட்ட பேசினேன், இந்த மாதிரி உங்களோட பேசிட்டு சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்கண்ணே, அது நீ சரியான தகவல் தானான்றதை என்னை சொல்ல சொல்லி சொன்னாங்கன்னா கொஞ்சம் ஒரு வாட்டி அவங்க கிட்ட சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்ப என்கிட்ட வந்த உடனே நான் நிஷாக்கா மாதிரி பேச மாட்டேன். நிஷாக்காவை பொறுத்த வரைக்கும் இவ சரியானவனான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு சரியான ஒருத்தர். ஏன்னா சமூகம் சார்ந்து தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணணும்னாலோ, வாலண்டியர் என்கேஜ்மெண்ட் பண்ணாலோ, கவர்மெண்ட் ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணாலோ, எதா இருந்தாலும் நம்ம கிட்ட தான் முதல்ல வரும். ஆனா நீங்க வந்து நம்ம கிட்ட வரும்போது நம்ம சரியானவங்களை மட்டும் தான் உள்ள வச்சுப்போம், மத்தவங்க தூக்கி போட்டுருவோம், ஓப்பன் பண்ணி வெளிச்சம் போட்டு காட்டுருவோம்.
ம்.
இப்ப இந்த பையன் கூட பேசி எனக்கு தெரிஞ்சு போன வாரம் வெள்ளிக்கிழமை பேசலாமா, இன்னைக்கு என்ன ஆகுது, இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 5 ஆயிடுச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை பேசின அந்த பையன்கிட்ட ஒன்று கேட்டேன், நீ ஏன்பா பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணுமா, என் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணலாமே அப்படின்னு கேட்டேன். இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரெஸ்பாண்ட் பண்ண, நான் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வைக்கிறேன், நீ பண்ணிக்கோ. இல்லை அவங்க ட்ரீட்மெண்ட் கேர் சரியா கொடுக்க மாட்டாங்க, அதனால தான் கஷ்டமா இருக்கு. ரெண்டு நல்லா தெரிஞ்சுக்கோ, அரசு மருத்துவமனையில நீ சொல்ற மாதிரி கேரு அப்படியே உன்னை வந்து அன்பா பாக்குறது பேசுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க தான். ஆனா ஐசியூ எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்ல பண்ற எந்த கேருமே கவர்மெண்ட்ல கொடுக்கறத விட தாண்டி ஒரு பெருசிய பெஸ்ட் வேற எதுவுமே இருக்காது. நீ அந்த மினிஷியலா அதிகமா செலவாகக்கூடிய விதத்தை கவர்மெண்ட்ல பண்ணிட்டு போஸ்ட் கேர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து நீ பிரைவேட்ல நீ எங்க நினைக்கிறியோ அங்க பாத்துக்கோ. அப்போ உனக்கு பட்ஜெட்டும் கம்மியாகும், பெரிய உதவி தேவைப்படாது. ஒருவேளை நம்ம ஃபண்ட் ரைஸ் பண்ணி பணம் கிடைக்கலாம் என்ன பண்ணுவேன், எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது, முயற்சி தான் பண்ண முடியும் அப்படின்னு உடனே ஒரு வாரம் ஆச்சு, அந்த பையன் இன்னும் பேசல.
ம், ம்.
இப்படி இப்ப ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பையனுக்கு உண்மையிலேயே ப்ராப்ளம் இருக்கு, ஆனா பேசல. காரணம் என்னன்னா, நான் ரொம்ப ஓப்பனா பேசிட்டேன். அப்ப அவனுக்கு வந்து அது சரிப்பட்டு வரல. இதுதான் இப்ப இவன் என்ன பண்ணுவான், பாலாவை அப்ரோச் பண்ணுவான், இன்ஃபுளுசர்ஸ் அப்ரோச் பண்ணுவான். இப்ப நிஷா மாதிரி இல்லாத மத்தவங்களாங்கிறதா என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படியாப்பா உன்னை எப்ப வீடியோ எடுக்க வரலான்னு சொல்லு, உன்னை வீடியோ எடுக்கிற ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கோ, ட்ரீட்மெண்ட் வாங்குற மாதிரி சொல்லு, அழுதுற மாதிரி 2 வார்த்தை பேசி, கண்ணில் ஃபுல்லா கண்ணீர் வரணும், உடனே நான் உதவி பண்றோடனே என்னை கட்டி பிடிச்சி நீ வந்து நான் தான் ஹீரோன்னு நீ காட்டணும், அப்படி பண்றது தான் உனக்கு 10 லட்சம் நான் 15 லட்ச ரூபா நான் தரேன்.
ம். சார் நெறைய இன்ஃப்ளூயன்சர் இப்படிதான் பண்றாங்க போலயே சார். கரெக்ட்டா சொல்றீங்க.
அதான் உண்மை. இதுதான் நடக்குது. இது நடக்கிறதுனால என்ன பிரச்சனைனா, இப்ப பணம் இருக்கிறவனோ அல்லது நாலேஜ் இருக்கிறவனோ கான்டாக்ட் இருக்கிறவனோ இதை பண்ணிடுவான். ஏதோ ஒரு கிராமத்துல எதுவுமே இல்லாம அங்கிருந்து வரவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்.
இன்னைக்கு சமூகத்துல நிறைய விஷயத்த சொல்லி புரிய வைக்க முடியல. எந்த ஊரு, நம்ம விழுப்புரம் பக்கத்துல ஒரு ஊருக்கு போயிருந்தேன். கள்ளக்குறிச்சிக்கும் விழுப்புரத்துக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ஊர் தான். அந்த ஒரு பொண்ணை பாக்குறேன். அந்த பொண்ணு 9வதோ 10வதோ படிக்குது. ஒரு வீடியோவை பாக்குறேன். அந்த வீடியோல ஒருத்தர் வந்து போடுறாரு, இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து நடக்கவே முடியாது, இந்த பொண்ணுக்கு வந்து நடக்கணும்னு ஆசை, நல்லா படிக்கணும்னு ஆசை, IAS ஆகணும்னு ஆசை, லேப்டாப்பும் இதுவும் உதவி பண்ணா அந்த பொண்ணு நல்லா படிக்கும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் பாக்குறேன். அது எத்தனை பேர் பார்த்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 3 மில்லியன் பேர் பார்த்திருக்காங்க, 30 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க.
ம்.
நான் அந்த பொண்ணை பார்த்தோன்னே நான் போய் அந்த பொண்ணு போய் பாக்குறேன், அந்த பொண்ணு போய் பேசுறேன், அந்த பொண்ணு கிட்ட போன்ல பேசுறேன்.
ம்.
நான் என்ன உதவி பண்ண சொல்லுமா, நீ இப்படிலாம் படிக்கிறியா, படிப்பதற்கு இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு, இதெல்லாம் உருவாக்குற, நீ இங்க இருந்தே பண்ணு அப்படின்னு சொல்றோம். ஆ சரி, உங்களுக்கு லாரன்ஸ் சார் தெரியுமா சார்ன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் தெரியுமா, இல்லை நீங்க அவர் ஒரு வாட்டி பாக்குறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா? ஸோ இங்க பிரச்சனையே என்னன்னா, எனக்கு இது வேணும்ன்றது என் வாழ்க்கையை மாத்துறதுக்கு என்ன வேணும்ன்றது இல்ல, என் வாழ்க்கையை அடையாளப்படுத்துறதுக்கு யார் வேணும்,
ம்.
அவரை நான் பார்க்கணும், அவரோட நான் பேசணும், அவரோட என்னை பேச வைக்கணும், அவரோட நான் போட்டோ எடுக்கணும், அதுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு.
உதவி செய்ய வரவங்க கூட ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருந்தா உங்களுக்கு ஓகே.
இன்ஃப்ளூயன்சரா வேணும். அப்ப அவங்க மைண்டுக்குள்ள டிசைட் பண்ணிடுறாங்க, நாம எதுக்காக உதவி கேட்கணுன்றதை டிசைட் பண்ணிடுறாங்க. ஓப்பனா சொல்றேமா, ரொம்ப ஃப்ராங்கா சொல்றேன், உண்மையிலேயே கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் வாயை திறந்து கூட கேட்க மாட்டாங்க. அப்படி வாயை திறந்து ஒருத்தவங்க கேட்கறாங்கன்னா கேட்டு கேட்டு பழகணுங்கன்னு அர்த்தம், கேட்டு கேட்டு பழகணுங்கன்னு அர்த்தம். அதனாலதான் தவறான பீப்புள் எல்லாம் இன்னைக்கு மேடை ஏற்றி அலங்கரிக்கப்படுறாங்க, அங்கீகரிக்கப்படுறாங்க. சரியான மனிதர்கள் இன்னைக்கு வரைக்கும் புறந்தள்ளப்பட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டு டீமோட சேர்ந்து டிராவல் பண்ணும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பயணிக்கலாம், ஒரு நாள் 2 நாள் பயணிக்கலாம், 3 நாள் பயணிக்கலாம். இப்போ நிஷா அவர்கள்லாம் வந்து விழுப்புரம்ல ஃப்ளட் வரும்போது என் கூட வந்து பயணிச்சாங்க. வந்து அந்த உடஞ்சி போன வீடுல கால்வாசி தான் இருக்கும். வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து இவ்வளவுதான் இருக்கும், 3 அடி தான் இருக்கும். அந்த 3 அடிக்குள்ள குனிஞ்சு உள்ள போய் கீழே விழுந்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் அந்த வீட்டோட இதெல்லாம் பார்த்து அன்னைக்கு நைட்டே உடனே பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வீடை கட்டி கொடுத்தோம். அது பேப்பர்ல நியூஸ்ல கூட நாங்கள் போடல.
சம்டைம்ஸ் யாரோ ஒருத்தவங்க வீடியோ எடுத்து நெட்ல பப்ளிசிட்டி ஆகுறது ஒரு சில டைம் ட்ரெண்ட் ஆகும். அதுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லல, ஆனால் அது நல்ல விஷயமும் கூட.
ம், ம்.
இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது என்ன பண்ணலாம்னா, ஆப்போசிட் பீப்புள் இருக்கவங்களுடைய முகத்தை அடையாளப்படுத்தக்கூடாது. மாஸ்க் போட வைக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், அடையாளப்படுத்த வைக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை போட்டு ஒரு வீடியோ போட்டாங்கன்னா தயவு செய்து நம்பிடாதீங்க. இன்ஃப்ளூயன்சஸோ இல்லை யாரோ ஒருத்தவங்க, என்னோட Bala இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு காசு கேட்டு வீடியோ போட்டு நான் பார்த்ததில்லை. அவர் சம்பாதிச்சது வந்து அவர் கொடுக்குறாரு, நல்ல விஷயம்.
போட்டிருக்காரு.
போட்டிருக்கா இருக்கா என்ன மாதிரி வீடியோக்கள்?
இல்ல ஒருத்தருக்கு உடம்பு முடியலன்னு ஒரு குழந்தைக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா அது அவரோட அக்கௌண்ட் இல்லைல்ல, காமனான ஜென்ரல் அக்கௌண்ட் இல்லை.
ம்.
நீங்க அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ பர்சனல் அக்கௌண்ட்டை மீன் பண்றதுக்கும் ஒரு ட்ரஸ்டோட அக்கௌண்ட் யூஸ் பண்றதுக்கும் அல்லது பெனிஃபிஷியோட டைரக்ட் அக்கௌண்ட் யூஸ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மூணுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. பர்சனல் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி பண்றவங்க தான் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. அங்க போய் நம்ம ஏமாறக்கூடவே கூடாது. இதே வந்து நீங்க தான் கஷ்டப்படுறவங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
பட் காமன் அக்கவுண்ட்ன்னு சொல்லிட்டு பர்சனல் அக்கவுண்டா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல சார்?
கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் பர்சனல் அக்கௌண்ட்டுக்கும், கரண்ட் அக்கௌண்ட்ல வந்து நீங்க ஃபண்ட் டிரான்சாக்ஷன் நிறைய பண்ண முடியும். ஆனா பர்சனல் அக்கௌண்ட்ல ஃபண்ட் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. பர்சனல் அக்கௌண்ட்டோட பேர் டேரக்டா தெரிஞ்சிடும், பேர் தெரியும் போது அது யாரோட அக்கௌண்ட்ன்றது தெரியும். ஆனால் கரண்ட் அக்கௌண்ட்ன்றது ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் படி இருக்கும். இப்போ நார்மலாக ஒரு ஹெல்த் ரிலவெண்ட்டான டிசீஸோ எஜுகேஷன் சப்போர்ட்டாக இருந்தால் அதை எந்த என்ஜிஓட கொலாபரேட் பண்ணியிருக்காங்களோ அந்த என்ஜிஓட அக்கௌண்ட் தான் அதில் இருக்கும். அப்போ அது வந்து ஃபண்டிங். அந்த என்ஜிஓ அக்கௌண்ட்ல 10 ரூபா உள்ள கொடுத்தா கூட அந்த 10 ரூபா யார்கிட்ட வந்திருக்கு, அந்த 10 ரூபா யாருக்கு செலவு பண்ணணுன்ற கணக்கை கவர்மெண்ட் கொடுத்தாங்க.
ம்.
அது என்ஜிஓக்கு இருக்கக்கூடிய ரூல். இண்டிவிஜுவலுக்கு அந்த ரூல் கிடையாது. அதனால இண்டிவிஜுவலா இருக்கக்கூடியவங்க அதை நிறைய பேர் பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப 10 பேர் சேர்ந்து 10,000 ரூபாய் அனுப்பிடுறீங்க. அப்ப யாருக்கிட்ட இருந்து காசு வந்து எப்படி தெரியும்? நார்த் மெட்ராஸ்ல ஒரு பொண்ணுமா, அந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஒரு எஜுகேஷனோட சப்போர்ட்டுக்கு ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கிறவங்க சென்னையில இருக்கக்கூடிய ஸ்கூலோட ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பில்லை கையில எடுத்து அது ஒரு 30 பேருக்கு அனுப்புது. 30 பேர்ல ஒரு 4 பேர் பணம் கொடுக்குறாங்க. 12,000 12,000 12,000 12,000 கொடுக்குறாங்க. அதுல ஒருத்தர் சிஎம் யூத் அவார்டு வேற பணம் கொடுத்தவர் இல்லையா? இதெல்லாம் வாங்குது. ஏன்னா பொண்ணு கேக்குது இல்ல,
இத சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க ஏற்கனவே.
பாருங்க. அப்ப வந்து வருது. அப்படி உள்ள வர பணத்தை அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுது, மிஸ்யூஸ் பண்ணுது. மிஸ்யூஸ் பண்ணி அந்த பொண்ணு வந்து அந்த எல்லா காசையும் காலி பண்ணி ஒரே ரிசிப்டை 4 பேருக்கும் கொடுக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அந்த பொண்ணுக்கு இது பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் எல்லா போராட்டமும் பண்ணி அந்த பொண்ணு நம்ம இது பண்றோம். அப்புறம் வந்து அவர் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டார். கேட்டா வந்து பெண் பாவம் சும்மா விடாதுன்னு எங்க அம்மா சொல்றாங்கன்ட்டார். ஸோ இன்னைக்கு நீங்கள் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பண்ற சோம்பேறித்தனம் தான் இது. சார் பிச்சை கேட்கறாங்கன்னா எவன் ஒருத்தன் பிச்சை போறான்னா அவன் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப கேவலமான மனிதன் நான் சொல்லுவேன். அதுக்கு பதில் 2 செகண்ட், சாப்பிட்டீங்களா இல்லையா, ஏன் பிச்சை எடுக்கிறீங்க, ஒண்ணு வேலை வாங்கி தரேன், இல்லையா சாப்பாடு வாங்கி தரேன், எது வேணும்னு கேட்டு அதை மட்டும் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா அவங்க யாசகம் வாங்கணும்னு ரோட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க ரோட்டுக்கு வந்து காசு வாங்கி வாங்கி பழக்கப்பட்டதுனால தான் திருப்பி திருப்பி காசு கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரிதான் ஒரே வீடியோல இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ வந்திருக்கும். அதுல ஒரு 2 பசங்க வந்திருப்பாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ஆட்டோ வாங்கினாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்கினாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு பெரிய டிவி சேனல்ல வந்து மேல போய் வீடு வாங்கி கேட்டு வாங்கிறாங்க. ஒரே ஆள் தான் எல்லாத்தையும் வாங்குறாங்க.
தனக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பயன்படுத்தி உலகத்துல எப்படி வேணா இருக்கேன். இன்னைக்கு அந்த அம்மா என்கிட்ட பேசுறாங்க, பெருங்குளத்தூரை நான் பார்த்துட்டு அம்மா பேசுறாங்க, சார் உங்களை நான் சந்திச்சப்ப என்னைக்கு நீங்க அந்த கான்ஃபிடன்ட் கொடுத்தீங்களோ அதே கான்ஃபிடென்ட்டோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், உங்ககிட்ட பேசினா பொய் பேசக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன், பொய் பேசுறேன், இன்னைக்கு வரைக்கும் நான் நல்லா இருக்கேன். என்கிட்ட பொய் பேசுறவங்க எல்லாரையும் தூக்கி போட்டிருக்கேன். எனக்கு வந்து திருவாரூர்ல ஒரு நான் இதே தான் நடந்தது. திருவாரூர்ல ஒருத்தர் வந்து மாற்றுத்திறனாளியை ரெஸ்கியூ பண்ணி எல்லா சப்போர்ட்டும் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் எல்லா உதவியும் செய்யறேன். வீடு கட்டி கொடுக்குறாங்க கவர்மெண்ட் என் வீடியோவை பார்த்து. அவர் எனக்கு வீடு கட்டி கொடுத்தாங்கன்றது சொல்லலை,
ம், ம், ம்.
சொல்லாம தார்பாய் வேணும் அதை வேணும்னு கேட்டு ஏமாத்தினார். மினிஸ்டர் என்னை கூப்பிட்டு சொல்றாரு, நான் தான்ப்பா வீடு கட்டி கொடுத்தேன்ட்டு போட்டோ அனுப்புறாரு. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த சப்போர்ட்டும் பண்றது. இந்த மாதிரி பல பேர் இருக்காங்கம்மா. இது வந்து ஒரு பெரிய விஷயம். சர்வீஸ் அப்படின்றது நம்ம நினைக்கிற மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு போறது இல்லை, அது ஒரு ப்ரொலாங்டா பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ Bala அவர்கள் மாதிரியான ஒரு வெளிச்சம் கிடைத்த ஒரு மனிதர்கள் எல்லாருக்கும்லாம் கிடைச்சிடுறது இல்லம்மா. மிகப்பெரிய வெளிச்சம் கிடைச்ச ஒரு மனிதர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வெளிச்சம் கிடைச்ச இன்ஃபுளுசர்ஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் சரியான பாதைகள் வந்து தொண்டு நிறுவனங்கள் சார்ந்து சமூகம் சார்ந்து பயணிக்கிறவங்களோட கைகோத்து ஒரு நாள் வேலை பார்த்தாலும் உண்மையிலேயே இந்த உலகத்துல இந்த உலகம் ரொம்ப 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 அழகான ஒரு உலகமாக மாறும். நிறைய இல்லாதவர்களுக்கு அது போய் சேரும். நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்கும்.
நிச்சயமா சார். சிறப்பா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.